Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதை கேட்டுவிட்டு தூங்கச் செல் என் செல்லமே. இன்று இரவு உன் கனவில் தோன்றி உன் கஷ்டத்திற்கு நல்லதொரு தீர்ப்பை தரப்போகிறேன். ஆம் செல்லமே, உன் சாயப்பா சொல்வதை கேள். வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கும் தோற்பதற்கும் சாதிப்பதற்கும் இந்த வாழ்க்கை இல்லை. மகிழ்ச்சியாக வாழ்வதற்குத்தானே இந்த வாழ்க்கை. இடியாப்ப சிக்கல் போல் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ஒவ்வொன்றாக அலசி ஆராய்ந்து அதிலிருந்து விடுவிக்க முயற்சி செய்ய வேண்டும். நீ வாழ்க்கையில் முன்னேற விரும்பினால் கோபம், விரக்தி, சோகம், சோம்பலை தவிர்த்து விட வேண்டும். உற்சாகம், ஊக்கம், சுறுசுறுப்பு, உழைப்பு தான் உயர்வு தரும். உணர்வு ரீதியாக வரும் பிரச்சனைகளை மிகுந்த நிதானத்துடன் கையாள கற்றுக்கொள் என் செல்லமே. அமைதியான மனநிலை வரும் வரை பொறுமையை கடைபிடி. நான் உண்மையான மனதுடன் இந்த சாயப்பாவை மனமுருகி என்னிடம் வேண்டினால் நல்லதொரு மாற்றங்கள் ஏற்படும். மனதில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும் என் செல்லமே. உனக்குள் எழும் அந்த பயம் உன்னை நிறுத்த நினைக்கும். ஆனால் நீ நிற்க மாட்டாய். ஏனென்றால் உன்னோடு இந்த சாயப்பா இருக்கிறேன். பயம் எத்தனை முகம் உன் முன் காட்டினாலும் பின் செல்ல வேண்டாம். தைரியம் காட்டும் முகம்தான் இந்த சாயப்பா என்று அந்த பயத்திடம் கூறு. தலை நிமிர்ந்து பிறகு அந்த பயமே சொல்லும், உன்னால் எதுவும் முடியாது என்று. என் செல்லமே, நீ கூற முடியாது என்ற வார்த்தையை இந்த சாய்பாபாவின் அருளால் முடியும் என்று உன்னை காப்பாற்ற நான் இருப்பேன். அந்த பயம் உன் முன்னே வந்தாலும் அதை தாண்டி உயர்வதற்கு உனக்கு என் சக்தி இருக்கிறது. பயம் உன்னை பலவீனப்படுத்தாது, அது உனக்கு வெற்றிக்கான படியாக மாறும் என் செல்லமே. நீ உன் முயற்சியாலும் உன் சிந்தனையாலும் மட்டுமே முன்னேறுகின்றாய். அதை பார்த்து சிலர் பொறாமையோடு விமர்சனங்களை வீசுவார்கள். ஆனால் நீ அதை கவனித்தால் உன் முன்னேற்றம் தடுக்கப்படும். ஆகையால் கவலைப்படாமல் உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னோடு இருக்கும் என் செல்லமே. கவலைப்படாதே. நீ விரும்பி ஏக்கம் கொண்டதை உன் கையில் நான் கொடுப்பேன். உனக்கு கொடுத்ததை சில நேரங்களில் இழக்க வைத்தும் விடுவேன். ஆனால் இழந்ததை மீண்டும் தேட வைப்பேன். அந்த தேடலில் உனக்கு உண்மையான தெளிவை உண்டாக்குவேன் என் செல்லமே. அதன் பிறகு கொடுத்ததை நான் நிரந்தரமாக நிலைக்க வைப்பேன். இதன் அர்த்தம் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையின் புரிந்தால் என்னை நீ அறிவாய், என் அருளை உணர்வாய். என்னை உணர்ந்த என் செல்ல பிள்ளை என்மேல் நம்பிக்கை வைக்கும். இதை உணராத பிள்ளை என்னிடம் வாதாடும். அதையும் பொறுத்து கொண்டு அந்த தகுதியை உனக்கு தரும் வரை உன்னிடம் கொஞ்சம் விளையாடி பார்ப்பேன் இந்த சாயப்பா.
நீ என்னை திட்டினாலும் என் செல்ல குழந்தைதானே, துவாரகமாயின் செல்ல குழந்தைதானே. என்னை திட்டாவிட்டாலும் என் செல்ல குழந்தைதான் நீ. ஏனென்றால் என் பிள்ளைக்கு எது நன்மையோ அதைத்தான் நான் செய்வேன். இது உன் இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. ஆகவே உன் வாழ்க்கையில் வரும் தாமதங்களும் சறுக்கல்களும் தடைகளும் எல்லாம் ஒரு சோதனை மட்டும்தான். அது உன்னை தள்ளிவிடுவதற்காக அல்ல, உன்னை உச்சிக்கு கொண்டு செல்வதற்காகத்தான். காலம் உன்னை சோதிக்கிறது, கவலைப்படாதே. ஏனென்றால் உன்னிடத்தில் பொறுமை இருக்கிறதா, தவறுகளில் இருந்து பாடங்களை கற்றுக்கொள்ளுகிறாயா என்று பார்க்கிறது. ஒன்றை மட்டும் நினைவில் கொள், கற்றுக்கொண்டவன் ஒருபோதும் தோல்வி அடைவதில்லை. ஏனென்றால் அவன் உள்ளத்தில் உறுதியும் அவனுடைய கரங்களில் வலிமையையும் மனதில் ஞானமும் பிறக்கிறது. அந்த தருணத்தில் அந்த கற்றல்தான் உன்னை பெரிய அதிர்ஷ்டத்திற்கு தயாராக்குகிறது என் செல்லமே. ஆகையால் துயரம் வந்தால் உடனே தளர்ந்து விடாமல் சிந்தித்து மட்டும் செயல்படு. அப்போதுதான் காலமும் உன் பக்கம் திரும்பி இவன் தகுதி பெற்றவன் என்று கூறி அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் வைக்கும் என் செல்லமே. நீ இப்போது ஒரு விஷயத்தை நினைத்து பயந்து கொண்டிருக்கிறாய். இந்த சாயப்பா ஒன்றை கூறுகிறேன். என்னை சாயி சாயி என்று உரிமையோடு அழைத்த பிறகு உன் மனதில் ஏற்படும் பயம் உனக்கு நல்லதல்ல. இந்த சாயப்பா என்று என்னை கூப்பிடுவது மட்டும் போதாது, அதோடு நம்பிக்கையும் இருக்க வேண்டும் என் செல்லமே. என் இறைவன் என்னை எந்த சூழ்நிலையிலும் நிச்சயமாக காத்து அருள்வான், என்னை அடைத்தேற்றுவான். என் மனதை அறிந்தவன் என் மனதை பக்குவப்படுத்துவான், என் மனதில் இருக்கும் பயத்தை தூக்கி வெளியே போடுவான் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்க வேண்டும். இந்த விஷயத்தை நினைத்து மட்டும் பயந்து விடாதே. அது மழை போல உன்னை நனைத்தாலும் நான் அதை பனி போல குளிர்ச்சியாகவும் இனிமையாகவும் ஆக்கித் தருவேன். கவலையை நிறுத்து என் செல்லமே. ஏனென்றால் உன் சாயப்பா உன் கூடவே இருக்கிறேன், உன்னை நிழல் போல தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனது மனதில் ஆழமான நம்பிக்கை என்மேல் வைக்க வேண்டும். அதுவே உன்னை நல்ல முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லும். இனி உன் வாழ்வில் ஒன்றுக்கு ஒன்று பிறகு நல்லது நடக்கத் தொடங்கிவிடும். பயப்பட வேண்டாம். விதியும் வினையும் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் இந்த சாயப்பா நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். வரும் சோதனைகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன் பாதையை ஒளியால் நிரப்புவேன். எப்பொழுதும் நீ என்னை கையெடுத்து வணங்கினாயோ அதிலிருந்தே உன் வாழ்வில் ஒவ்வொன்றாக மாற்றிக்கொண்டு வருகிறேன் என்பதை நீ மனப்பூர்வமாக அறிவாய்.
இதற்கு மேலும் கலக்கம் வேண்டாம் என் செல்லமே. சோதனை வரும், அதை தீர்க்க நானும் உன் கூடவே வருவேன். உனது மனதில் ஆழமான நம்பிக்கை என் மேல் இருக்க வேண்டும். அதுவே உன்னை நல்ல முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லும் என் செல்லமே. உனக்கான நல்ல நேரங்கள் தொடங்கிவிட்டது. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். இந்த சாயப்பாவை நினைத்து நிம்மதியாக உறங்கு என் செல்லமே. உன் கனவில் தோன்றி உனக்கு நல்லதொரு நிகழ்வினை, நல்லதொரு நிகழ்ச்சியினை நான் அறிமுகப்படுத்தி நல்லதொரு வாழ்க்கை முன்னேற்றத்தை உனக்கு ஏற்படுத்துவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நாளைய பொழுது நம்பிக்கையோடு துவங்கு. அந்த நாள் உனக்கான நாளாகத்தான் இருக்கும். நாளை உனக்கு நல்லதொரு தொடக்கமாகத்தான் இருக்கும் என் செல்லமே. தன்னம்பிக்கையோடு நீ எழுந்து நிற்கும்போது நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நீ செய்யவிருக்கும் ஒவ்வொரு செயலையும் நேரத்தை மதித்து கவனமாக செய்து முடி. உன் முயற்சியோடு சேர்ந்தே இந்த சாய்பாபாவின் அருளும் இணைந்திருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். ஒன்று சொல்கிறேன் என் செல்லமே, முயற்சி இல்லாமல் பலன் வராது. முயற்சி இல்லாமல் பலன் வராது. ஆனால் நம்பிக்கையோடு தொடங்கினால் வெற்றி உனதாகும் என் செல்லமே. இன்று நான் உனக்கு மகிழ்ச்சிகரமான நாளை நிச்சயமாக அமைத்துள்ளேன். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. அதை முழுமையாக அனுபவித்து மகிழ்ந்து கொள் என் செல்லமே. ஆகவே நாளை காலை பொழுது உன்னை அழகான செய்தியால் வரவேற்கும். நீ பல நாட்களாக எதிர்பார்த்த ஒன்று நிச்சயமாக உனக்கு கைகூடும் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக கண் உறங்கு. நாளை நிச்சயமாக நடக்கப் போவதை கண்குளிர பார்த்து மனதார நல்லதொரு விடியலாக அமையும். நீ பல நாட்களாக எதிர்பார்த்த ஒன்று உனக்கு கைகூடும். அதற்கான அடையாளத்தை நாளை நீ உணரப்போகிறாய். நிம்மதியாக உறங்கிவிடு என் செல்லமே. நான் உன் அருகிலே காவலாக இருக்கிறேன். வாம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.